உறவுகள் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொங்கலும் நெருங்கி வந்துருச்சு. நானும் நல்லா இருக்கேங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும். சரி, இன்றைக்கி வாங்க நம்ம வந்து நார்த்தங்காயை வச்சு தாங்க ஊறுகாய் போட போகிறோம். இந்த நார்த்தங்காயை வச்சு ஒரு சுவையான ஊறுகாய் வந்து போட போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். நான் நார்த்தங்காய் வந்து ஒரு ஏழு எடுத்துருக்கேன். நல்லா பெருசு பெருசாக எடுத்து அது பாதி பழுத்துருச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பழுத்திருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் வந்து எடுத்துக்கோங்க, எல்லாருமே எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா சுடு தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுக்கணுங்க. எடுத்து இந்த மாதிரி வரும் பார்த்துக்கோங்க. கலரும் மாறிடும். அந்த துவர்ப்பு எல்லாமே அதில் அந்த ஒரு மாதிரி நாக்கில் வச்சோன்னே சுறு சுறுன்னு எரியிறதெல்லாம் இருக்காது. அதனால் கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்தோமாக்கும் இந்த கலரில் வந்துடும். நல்லாவும் இருக்குது. நமக்கு வந்து அந்த ரொம்ப இந்த தன்மை இருக்காது. இப்போ கட் பண்ண பொடுசாக இந்த முறையில் கட் பண்ணுங்கள். நான் ரொம்ப பொடுசாகவே கட் பண்ணிட்டேன். ஏன்னா பெருசாக இருந்தால் சி ஊறுறதுக்கு லேட் ஆகும் இல்லையா, அதனால் பொடுசாகவே ரொம்ப பொடுசாக நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணுறதை பாருங்கள். கட் பண்ணவும் ஈஸியாக வந்துச்சு, ரொம்ப ஈஸியாகவே வந்துச்சு. இந்த மாதிரி கட் பண்ணமாக்க நமக்கு சீக்கிரமாகவே ஊறிடும். ஃபுல்லாத்தையுமே இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லாவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது. ப்ரெஷர்காரங்க எல்லாருமே சாப்பிட்லாம். எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம். அதுலேயும் முக்கியமாக சாம்பார், பருப்பு சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, கூழுக்கு கூழுக்கெலாம் இது இல்லாத இடமே கிடையாது. வண்டி கடையெல்லாம் பார்த்தோமாக்கு இது இல்லாத இடமே இருக்காது. அதனால் வந்து நார்த்தங்காய் கிடச்சுனாக்கும் சோம்பேறி படாமல் கொஞ்சம் நமக்கு வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கும் பிரச்சனை கிடையாது. நம்ம கட் பண்ணி ஊற வச்சுட்டோமாக்கா அது வாட்டில் ஊறிடும். காலையில் சாயந்தரம் எடுத்து கொஞ்சம் நேரம் லைட்டாக உப்பை போட்டு குலுக்கி குலுக்கி நம்ம நல்லா வெயிலில் வச்சாலும் சரி, வேலைக்கு போகிறவங்க வந்து மறந்துடும் அப்படின்னு வீட்டுக்குள்ளே ஒரு மூலையில் வச்சாலும் சரி, ரொம்ப நல்லாவே இருக்குது. அந்த பிரச்சனையும் இல்லை. உப்பு மட்டும் கரெக்டாக ரொம்பவும் கூடிராமல் கம்மி கம்மியாக போட்டு குலுக்கி மட்டும் வச்சிடணும். கை விட்டு கிண்டக்கூடாது. குலுக்கி மட்டும்தான் வைக்க வைக்கணும். கை விட்டமாக்கும் கெட்டு போயிடும். எந்த ஒரு பொருளுமே கை விட்டால் கெட்டு போயிடும் இல்லையா, அதனால் குலுக்காமல் மட்டும் வச்சுருங்க. நான் கட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். எந்த ஷேப்பில் கட் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. நல்லா பொடுசாக தான் கட் பண்ணிக்கிட்டேன். அந்த சாறையும் கீழேயே வச்சு வெட்டிக்கிட்டேன். இந்த பாருங்கள் வெட்டுறேன் பார்த்தீங்களா. அந்த சாறு வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. அந்த சாறு உள்ளேயே விட்டுறணும். ரொம்ப பொடுசாக கட் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. கலர் நமக்கு மாறிடுச்சு. பழன்றதுனால கொஞ்சம் வந்து எல்லோ கலரும் கலந்து வரும். காயினா நல்லா பச்சை கலரில் இருக்கும். இது பழன்றதுனால கொஞ்சம் நமக்கு எல்லோ கலரில் கலந்து வரும். ஆனால் அதிலே கட் பண்ணி அதிலே விட்டுக்கிட்டேன். அது மேலேயே வந்து பக்கெட் மேலேயே வச்சு கட் பண்ணதுனால நமக்கு சாறு வெளியே போகலை. உள்ள சாறு நிற்கிது பார்த்தீங்களா. பார்த்தீங்களா சாறு எப்படி நிற்கிதுன்னு ஃபுல்லாகவே கட் பண்ணியாச்சு. நல்லா பொடுசாக. இப்போயே பாதி வந்துட்டு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் உப்பை போட்டு குலுக்கி வைக்கிறேன். இந்த மாதிரி போட்டு குலுக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி போட்டு குலுக்குனீங்கன்னாக்கும் கையை எந்த காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க.
மறுபடியும் உப்பை போட்டு மூடி எடுத்து மூடி வச்சுருங்க, அவ்வளவுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு பார்த்தீங்களா, கலரும் மாறிடுச்சு. ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், லைட்டாக அந்த கார்ப்புத்தன்மை இருந்துச்சு. இங்கிட்டு வந்து வெந்தயமும் பெருங்காயத்தையும் நல்லா வதக்கிட்டேன். நல்லா இந்த கலரில் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதே போல் வத்தலையும் சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப கருக விடாமல் நல்லா முன்னாடியே வத்தலை லேசாக லைட்டான சூடில் எண்டோஃபை வத்தல்னு சொல்லி நல்லா காரமாக இருக்கும். அதுக்கப்புறம் கடுகு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ எல்லாத்தையுமே வெறும் கடுகு மட்டும்தான், உளுந்தெல்லாம் எடுத்துட்டேன் நான், அதனால் கடுகு மட்டும்தான் போட்டேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வந்து அரைச்சி எடுத்துருவோம். முத வெந்தயமும் பெருங்காயமும் மொதல் போட்டிருக்கேன். ஏன்னா முன்னாடியே வத்தலை போட்டால் பெருங்காயம் அரைக்கிறது தெரியாது. இந்த அரைச்சி எடுத்துகிட்டேன் பார்த்தீங்களா, நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். நான் எப்பயுமே கட்டி பெருங்காயம் தான் போடுவேன். வெந்தயமும் நல்லா இதாகிடுச்சு. பெருங்காயம் நம்ம ரொம்ப சேர்த்தமாக்கும் வினிகருக்கு பதிலாக கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் பெருங்காயம் ரொம்ப சேர்க்குறது. இப்போ இதோட வத்தலையும் சேர்த்துக்குருவோம். பூரா வத்தல் இப்போ வத்தல் போட்டோமாக்கு ஈஸியாகவே அரைஞ்சிரும், நமக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா முத முன்னாடியே வத்தல் போட்டோமாக்கு அவ்வளோ சீக்கிரம் அரையாது. இந்த பார்த்தீங்களா கலரே மாறி நல்லா கலர் ரெட் கலரில் வந்துருச்சு. நல்லா வலு இந்த இதில் அரைச்சா போதும், ரொம்ப வலுவழுப்புனாலும் நல்லா இருக்காது. ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்க தான் வேணும். இப்போ வாங்க நம்ம வந்து ஊறுகாய் செய்ய ஆரம்பிச்சிருவோம். கடாயை வச்சுட்டு நான் சுத்தமான செக்கெண்ணெய் தாங்க ஊற்றுறேன். பாமாயிலோ வேறு கடலெண்ணெயோ தயவு செஞ்சு ஊற்றிடாதீங்க. நல்லெண்ணெய்க்கு வந்து அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். நான் சுத்தமான செக்கெண்ணெய் வாங்கி ஊற்றிருக்கேன். அரை லிட்டருக்கிட்ட ஊற்றிருக்கேன். பத்தையிலனாலும் திருப்பி கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். ரெண்டு கடுகு டெஸ்ட்டு பண்ணி பார்த்தேன், வெடிக்கலை. இப்போ காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக போடுவோம். வெறும் கடுகு மட்டும்தாங்க போடணும், கருவேப்பிலலாம் நான் போடலை. நான் ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கிறதுனால கெட்டு போகும் இல்லையா, எங்களுக்கு காலி ஆயிரும் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துறதுனால. மெயினாக வந்து நார்த்தங்காய் கொடுத்த பிள்ளைக்கு வேறு கொடுக்கணும்ல. பொரிய ஆரம்பிக்கிது. நல்லா பொரிஞ்ச நல்லா பொரிஞ்சிடணுங்க. அப்படியே போட்டிங்கனாக்கா அந்த கடுகு நம்ம வாயில் சிக்கும்போது கசப்புத்தன்மை வரும். அதனால் வந்து நல்லா பொரிய விட்டு போடுங்க. டம்மு டும்முன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி வரணும். மொதல் நுரையா வந்துச்சு, இப்போ அந்த நுரெல்லாம் குறைஞ்சி கடுகு மட்டும் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எண்ணெயும் நல்லா இப்போ தான் காய ஆரம்பிச்சிருக்கு. நான் சிம்மிலே வச்சுருக்கிறதுனால எண்ணெய் சூடாயிருச்சுனாக்கும் நம்ம மிளகா வத்தல் அரைச்சி வச்சதை போட்டால் கருகிரும். அதனால் வந்து நான் சிம்மிலே வச்சுருக்கேன். காஞ்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்சதை அந்த எண்ணெயிலே போட்டுக்கிறேன்.
இது எதுக்காக எண்ணெயில் போடுறோம்னா, இந்த காரமெல்லாம் எண்ணெயிலே சேர்ந்துருச்சுனாக்கு ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போக வாய்ப்பு இருக்காது. நான் போட்ட வத்தலே ரெண்டா ரெட் கலர் இருந்ததுனால கலர் பொடி எதுவுமே சேர்க்கலை. கலர் பார்த்திங்களா எப்படி வந்துருச்சுன்னு. சிம்மிலே வச்சு அந்த பச்சை வாடை பச்சை வாடை இருக்க வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் நம்ம எண்ணெயிலே கொஞ்சம் பொரிய விட்டோமாக்கு நல்லாயிருக்கும். ஆனால் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஊறுகாயை நம்ம வந்து ஊற வச்ச நார்த்தங்காய் எடுத்து அதில் போட்டுக்குருவோம். நல்லா வத்திருச்சு. இப்போ நார்த்தங்காயை போட்டுக்குருவோம். நான் அப்படியே கொட்டை தெரிச்சிருன்றக்காக ஒரு மூடியை வச்சு வச்சு எடுத்து எடுத்து போடுறேன். ஆள் இல்லை, இல்லைன்னா பையங்க இருந்தால் அவங்க எடுத்து போடுவாங்க. அவங்க இல்லாதனால நானே எடுத்து போட்டு கிண்ட வேண்டியதாக இருக்குது. நார்த்தங்காய் நிறையா ஆயிடுச்சு. நான் கம்மியாக இருக்குன்னுக்காக சின்ன சட்டியை வச்சேன். ஆனால் நார்த்தங்காய் நிறையா ஆயிடுச்சு. அப்படியே மெதுவாகவே கிண்டி விடுங்க, சிம்மில் வச்சே கிண்டி விடுங்க. டப்ப டப்ப டப்பன்னு கிண்டினமாக்கு பூரா கீழே விழுந்துடும். அதனால் மெதுவாகவே கிண்டி விடுங்க. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கனாக்க கீழே இறங்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி மேலே கரண்டியை வச்சு தடவுனா கீழே அப்படியே இறங்க ஆரம்பிக்கும். கலர் பார்த்திங்களா எவ்வளோ ஒரு ரெடிஸாக வந்துருச்சுன்னு. அந்த மிளகா வத்தல் வந்து விலை கூடங்க. எண்டோ ஃபைவ் வத்தல்னு சொல்லி நானூறுரூவா என்னமோ கிலோ. காக்கிலாவே நூறுரூவா. நான் காக்கிலோ எடுத்துக்கிட்டேன். நல்லா காரம் வேணும்ல, நம்மளாம் காரசாரமாக தானே சாப்பிடுவோம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சாலே கொதிச்சிரும். ஏன்னா நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுல்ல, அதனால் கொதிக்க ஆரம்பிச்சிரும். உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்காங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. பார்த்திங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்துருச்சுன்னு. இது வந்து கெட்டே போகாது, எவ்வளோ நாள் வச்சாலுமே கெட்டு போகாது. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு வெளியே எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை ஃப்ரீசரில் வச்சுட்டு அது வாட்டில் வருஷம் முழுவதுமே கிடக்கும். எப்பப்போ தேவையோ அப்போ எடுத்து லைட்டாக ஹீட் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ண வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது.